ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அசோகையே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் பதினஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலாம் உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதையும் வச்சு இந்த மாதத்தை சொல்லுவோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து அதன் அடிப்படையிலேயே இந்த பலன்கள் அமையும் இந்த மாதத்தில் பார்த்துலையானால் கோல்சாரத்தின் பிரகாரம் அதாவது நம்ம வந்து அதாவது சூரியனை தொட்டு வரக்கூடிய மாதத்தை வந்து சூரிய சௌரமான மாதம்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம் ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான ஸ்டேட் அதாவது எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சந்திரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணுறாங்க சந்திரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அமாவாசைக்கு அடுத்த நாளோ வரக்கூடிய பிரதமையை எடுத்து மாதத்தின் முதல் நாளாக கொண்டு செய்யக்கூடியது நம்ம வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து மாதத்தை சொல்கிறோம் மாதம் பிறக்கிறத சொல்கிறோம் இப்போ வந்து பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது கடைசி மாதம் இந்த குரோதி வருஷத்தில் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்னன்னு பார்ப்போம் இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷவத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் கேது அது தவிர பார்த்த கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் நான்கு கிரகங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது புதன் அதாவது பதினெட்டாம் தேதியை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து வக்கரகதியில் கும்பத்துக்கு வந்துவிடுறார் இந்த மாதத்தில் செவ்வாய் வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது மாத பங்குனி மாத கடைசியில் செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரு வாரம் தான் இருக்கும் ஒரு செவ்வாய் போனதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் மாதம் மாறிடுறது புதன் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அவர் வந்து மீனத்துக்கு போயிடுறார் ஸோ இந்த மாதத்தில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேனா இந்த சில சில விஷயங்கள் தான் இந்த மாசத்துல இருக்கக்கூடிய யோகங்கள்னு பார்த்த குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது பெரிய ஏற்றம் தவிர புதன் ஆரம்பத்திலையும் சரி கடைசிலையும் சரி நீச்சமாய் போனாலும் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம் சனியும் ஆட்சி பெற்றிருக்கார் கும்பத்தில் இதனால வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் இதனுடைய பொறுத்து வருட கிரகங்களாக இருந்தாலும் மாத கிரகங்களினுடைய விசேஷத்தை பொறுத்தே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி அமாவாசை சொல்கிறது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடியது பங்குனி அமா அதாவது அமாவாசைன்னு சொல்றோம் ஜீரோ டிகிரி சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு அடுத்த நாளான பிரதமை வந்து தெலுங்கு வருடப்பரப்பு அதாவது யுகாதின்னு சொல்லக்கூடியது தெலுங்கு மா பேசக்கூடியவர்கள் தெலுங்கு அதாவது ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா இவா வந்து இந்த புது வருடம் பிறப்பதாக சொல்லக்கூடியது யுகாதி அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாளை சொல்லக்கூடியது தெலுங்கு வருடப்பரப்பு பெரிய ஏற்றத்தோடு கொண்டாடக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு சந்தான சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சந்தான சப்தமி அப்படின்னு பொ பொதுவாகவே வளர்பிறை சப்தமி ஏழாம் நாளை சப்தமி என்று சொல்கிறோம் வளர்பிறையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடியது சந்தான சப்தமி இந்த சந்தான சப்தமியில் விரதம் இருந்து இருப்பார்களே ஆனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமியை வந்து கமல சப்தமின்னு சொல்கிறோம் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமிக்கு கமல சப்தமின் பேர் அந்த கமல சப்தமிக்கு வந்து ஒரே விசேஷம் என்ன அப்படின்னா சூரியன் ஏழாவது நாள்ல வந்து ச சப்தமியும் இது அதாவது பௌர்ணமி நிலவை நோக்கி செல்லக்கூடிய அதாவது வளர்ப்பிறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரனம் இருக்கிறதுனால க சூரியனை வலது கண் என்றும் சந்திரனை இடது கண் என்றும் சொல்கிறோம் அதனால கண்ணில் இரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவா அவர்கள் வந்து இந்த சந்தான சப்தமி என்றும் அந்த கமல சப்தமி அதாவது வெள்ளிக்கிழமையில் இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில் வருது அதனால இந்த கமல சப்தமி அன்னைக்கு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கடவுளை தியானம் செய்து உபவாசம் இருந்து அந்த சந்தான சப்தமியை கொண்டாடினால் கண்டிப்பாக அவர்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் இந்த மாதத்தில் பங்குனி உத்திரம் மிகப்பெரிய விசேஷமான நாள் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் சேர்த்தி சேவையும் ஆகும் இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது இது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதாவது பெருமாளும் தாயாரும் சேரக்கூடிய அந்த ஒரு பெரிய விசேஷம் பங்குனி உத்திர நாள் வைணவர்களுக்கு பெரிய ஏற்றம் அதை தவிர சுப்பிரமணிய கடவுளுக்கு பெரிய ஏற்றத்தை சொல்லக்கூடிய நாளாக பங்குனி உத்திரம் சொல்கிறது அதுவும் திருமணத்திற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பங்குனி உத்திரம் அதற்கு அடுத்த நாளான பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையில் இருக்கக்கூடியது பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்கள் நாடை ஆளுபவர்கள் அப்படின்ற அளவில் வந்து பௌர்ணமி யோகம் இருக்கக்கூடியது எப்பொழுதுமே ஏன்னா சூரியனும் சந்திரனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒளி அதிகமாக இருக்கும் இரவும் பகலும் மொத்தமாகவே ஒளி இருக்கிறதுனால கூர்மையான புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அதாவது வெற்றியை நோக்கி அவர்களுடைய இலக்கு வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த பங்குனி உத்திரம் பௌர்ணமி இந்த மாதம் வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டமாக அமையப்போகிறது சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையின் பெயர் இதுவரைலாம் அனுப்புங்க உங்களோட என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் என்னுடைய கட்டணத்தை செலுத்திட்டு அதற்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதாவது பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட்டில் பேசலாம் ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்த இல்லையானால் ஐம்பதுலேருந்து எழுபது விழுக்காடு பர்சன்டேஜ் ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவெல்லாம் வந்து இந்த பின்ன நட்சத்திரங்களில் இருப்பாள் அதாவது உடைந்த நட்சத்திரங்களில் இருப்பாள் புனர்பூசம் மூணாம் பாதத்தில் இருப்பாள் அவள் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லுன்னு மிதுன ராசியை சொல்லுன்னு இருப்பாள் ஆனால் கடகராசியில் இருப்பாள் அதே மாதிரி மிருகசீரீஷம்னுவா மிருகசீரீஷம் ரிஷபமாக மிதுனமாக மாறி இருக்கும் இந்த மாதிரி விசாக நட்சத்திரம் துலாமா இல்லை இது விருச்சிகமான்றது மாதிரி இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்னால அவளுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதோட பார்த்தேன்னா லக்ன சந்தியும் வந்துடுத்துல இந்த ஒரு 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 லக்னத்துக்கும் ஒரு ஒரு சுபர் பவர் அசுபர் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதனால் இவாளுக்கு நல்ல நேரம் நடந்துகிட்ருக்குன்னு நினச்சிட்டு இருப்பா ஆனால் எந்த ஒரு விஷயமும் கைகூடி வராது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் போய் விட்டுன்ருக்கும் அதனால் அவ்வளோ புரியாது முதல்ல வந்து இந்த சந்தி இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஜாதகத்தை போட்டதுக்கு தான் உங்களுக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தர முடியும் சரி இப்போது பங்குனி மாதம் குரோதி வருஷம் மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்தில் எப்படி இருக்குன்றதை ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் துலா சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு சுக்கரன் உச்சம் பெற்று போயிருக்கிறது அதுவும் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ராசிநாதன் உச்சம் பெற்றதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா அது ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்காரு பகை கடன் நோய் எதிரி இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டானா கிடையாது ஏன்னா சுக்கரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால வாங்க கடனும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அதாவது சேமிப்பாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த மாதம் அதாவது பங்குனி மாதம் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கு ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதும் ஆறு எட்டு பரிவர்த்தனை ஆறுக்கு உண்டான குருவும் எட்டுக்கு உண்டான சுக்ரன் உங்களுடைய ராசிநாதனும் பரிவர்த்தனை பெறுவது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக செய்யக்கூடிய வேலை அவரி ஏற்றம் இருக்கும் பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்க குரு வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால நல்ல சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு இவ்வளவுனால வந்து செலவுகள் இருந்திருக்கும் அசுப செலவுகளாக இருந்திருக்கக்கூடிய காலகட்டம் இப்போ வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தளம் மடங்கள் இல்லாத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் உங்களுடைய ராசிக்கு நாலு அஞ்சு அதிபரியானவர் ஒரு திரிகோண கேந்திர அதிபதி மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் அது தவிர பார்த்தாலே ஆனால் இதன் மூலியமாக உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது தொழிலில் பெரிய ஏற்றம் வெளிநாடு போய் வேலை செய்யக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு மா பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து ஒரு பெரிய இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வரும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதாவது வெளிநாட்டிலிருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது உங்களுடைய ராசிக்கு குடும்ப ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த தந்தையின் வழியாக உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கும் அதை தவிர வந்து திடீர் பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய குடும்பத்தில் நல்ல ஒரு சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அந்த யோகிகள்

பால் பதினிடும் தொழில்கள் பால்னுடைய தொழில் அதை தவிர வந்து வெள்ளை ஆடை முத முதலான தொழில் அதை தவிர வந்து பார்த்தாலே இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்க அதாவது சின்னத்திரை பெரிய திரை இந்த மாதிரியான கலைத்துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதை தவிர பேச்சு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஆடை ஆவரணங்கள் அதாவது ஆவரணங்களில் நகாசு வேலைகள் செய்யக்கூடிய அதை தவிர வந்து சர்ஜரி அதாவது டாக்டர் சர்ஜரி சூப்பர் ஸ்பெஷாலிட்டியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமைய போறது இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் உங்களுக்கு புதிய பதவி வரும் பதவியோட அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு புதுசா வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் என்ன சார் அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்புறம் எப்படி சார் சொல்றீங்கன்னா அஞ்சாம் இடத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத்திர ஸ்தான அதிபதி சொல்லக்கூடியவர் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் இருந்தாலும் பண வரவு நல்லபடியாக இருக்கும் எல்ல எடுத்த காரியங்கள்ல எல்லா விதத்திலையும் வெற்றி இருக்கும் மனசளவுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாசத்துல பார்த்த இல்லையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சில நாட்கள் இந்த மாசத்துல தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்றோம் அந்த சில நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் அதை தவிர பார்த்தாலேயானால் வெளியூர் புதிய ஏதாவது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டம நாட்களில் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயங்களில் சில விஷயத்தை செய்ய வேண்டி இருந்ததே ஆனால் அதற்கு நீங்கள் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையறதுக்கு வெளியே பரிகாரம் செஞ்சுட்டு பண்றது நல்லது அருகில் இருக்கக்கூடிய சிவன் சிவன் கோயிலில் விஷயத்துக்கு பால் கொடுத்துட்டு போகும் அது வந்து உங்களுடைய ஏற்றத்தையும் சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தையும் நிச்சயமாக குறைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்த மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலருந்து மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது இந்த சந்திராஷ்டம நாட்களில் வந்து புதிய முயற்சி வெளியூர் வலிமாண்ட பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மொத்தத்தில் பார்த்தோம்னா துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் எடுத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டியில் நிச்சயமாக வெற்றி போட்டித் தேர்வில் வெற்றி மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் புதிய வீடு வாகனம் அமையக்கூடிய வாய்ப்பு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றம் கடன் குறையக்கூடிய வாய்ப்பு அதை தவிர உங்களுடைய மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு அதாவது அதாவது உங்களுடைய வேலை நிமித்தமாக வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாசத்துல அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு இந்த நவகிரகத்துல இருக்கக்கூடிய சுக்கரனுக்கு நெய் விளக்கு போட்டுன்னு வாங்கோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதுவும் கல்கண்டு போட்டு நெய்யில் கல்கண்டை போட்டு விளக்கு ஏற்றுங்கோ உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும் அதுவும் திரியில் போட்டு பண்ணுங்கோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி கிடைக்கும் எல்லா விதமான தடங்களில் இருந்தும் வெற்றி கிடைக்கும் அது தவிர உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்கோ சித்தர்கள் யோகிகள் படத்துக்கு போய் வழிபட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்